எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சமூக வலைத்தள நண்பர்கள், யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம், இந்த படத்தை முடிச்சிடலாம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம், படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம், இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும். ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கதையின் நாயகனா எனக்கு நான் நினைச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவு ஷோ போட்ட அன்னைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க, போய் பாருங்க, அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்ப முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு தைரியம் இல்லை. அப்ப என் நண்பர் சொன்னாரு, இந்த பா கவனமா இருந்துக்க, பத்திரிக்கை சொல்லிக்கிட்டு இருக்குது, வெளியில வர்றப்ப நின்னு வச்சுக்க, அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவங்க ஆபரேஷன் அனுப்பி விட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல, அந்த நிலைதான். அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலை வரலாம்னு தெரியாது. அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்ப இங்க இருக்க அத்தனையும் டாக்டருங்க, சினிமா டாக்டருங்க. அதனால கவனமாக அப்படின்னு ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க. அவரெல்லாம் இந்த பக்கம் வந்தாலும் அந்த பக்கம் போயிரு, அவர் அந்த பக்கம் வந்தாங்களான்னு இங்கிட்டு போயிரு, இந்த பக்கம் இல்லையா, சரி இங்க வந்துட்டு தாங்க சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல வந்தாச்சு. இங்க இண்டோ கிளாக் முடிஞ்சோடனே ஒரு போன் வந்துச்சு. விடுதலை சொல்லுமா இந்த சாவித்திரி அக்கா போன் வந்துச்சு. நல்லா இருப்பாக்கா, போன வீர அக்கா புடிச்சு புடிச்சு இழுத்து விட்டுற தம்பி அக்கா. அதே மாதிரி சொன்னாங்க, தம்பி சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, புல்லு வச்சிருச்ச தம்பி. அந்த இடையில வர்றப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்னாரு. சொல்லுங்க, ரொம்ப நன்றி அக்கா. தம்பி காவேரி நிறைய நண்பர்கள், அண்ணன் தம்பி நிறைய பேர் போன் பண்ணாங்க. பயங்கரமா தைரியம் வந்துச்சு. டக்குன்னு சொல்லிட்டு அந்த டீஷர்ட்டை காட்டி பிடிச்சி சட்டை எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நம்பர் சொன்னாப்புல, முடிவு பண்ணிக்கணும் செகண்ட் ஹாஃப் இருக்கு அப்படின்னாப்புல. இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இண்டோர் பிளாக் நம்மளை காப்பாற்றி திட்ட மாட்டாங்க. வாங்க வந்துட்டு இங்க வந்து நின்னா அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்காப்புல, இங்க வந்து நாப்புல. அப்புறம் அவர் எங்க உட்காந்து அங்கிட்டு போயிருந்தாங்க. என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க. விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தாங்க இருக்காங்க, அப்ப படம் முடிச்சு போச்சு இருக்க, பேசாம இருங்க, துணிஞ்சு ஏதாவது ஒரு டோரை காட்டுங்க நின்று இருந்தா அப்படின்னு. இந்த டோர் தோண்டி நின்று வந்தாங்க. நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு பாட்டத்தோடய வந்து அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் ஃபர்ஸ்டா வந்தாரு. கடவுளே நெஞ்ச புடிச்சிட்டேன், அல்ல என்ன நம்மளை காத்திருக்காரு தெரியலையேன்னு நல்லா இருக்குன்னு போயிட்டாரு. ஒரே வார்த்தையில சிறப்பு அற்புதம் போயிட்டாரு. முடிஞ்சு வச்சுல ரிசல்ட்.
இந்த மாதிரி ஒரு முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர்னாங்க. அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல. எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகத்தை அப்படியே பழிச்சிருச்சு. ஒன்னோட குறையில அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க. முதல் நாள் இருந்த ஒரு ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த ஓப்பன் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு, டிக்கெட் கூடிச்சு. அவ்வளவு சந்தோஷம். கேட்க அண்ணன் எல்லாமே சொன்னாங்க, இல்ல இல்ல நீங்க இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க, ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்க பொறுப்பு, எங்க படமா நினைச்சு, எங்க கடமையா நினைச்சு அதை கொண்டு நாங்க சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சு நீங்க செயல்பட்டீங்க. அது கடைசி வரைக்கும் நீங்க சேர்த்து வச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. அப்ப இந்த படத்துல ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பக்குர்தன், விஜயன், விஜயகுமார் சார், நம்ம முரளி, அஸ்தின சார், பெருமாண்ட பாஸ்கர், எல்லாருமே, இந்த அருண், எல்லாமே இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவ்வளவு பேரும் சாதி சார் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குனர் மட்டும்தான் தெரியும். அந்த இயக்குனருக்கு பின்னாடி நீங்க அவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கிற்கு நான் நம்புறேன். உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி.